துளசி தவக்காடு அந்த தூயவனின் வீடு. துளசி தவக்காடு அந்த தூயவனின் வீடு. துங்கையாற்றங்கரையில் இருக்கும் துறவியின் திருவீடு. துங்கையாற்றங்கரையில் இருக்கும் துறவியின் திருவீடு. மாஞ்சால கிராமம் மந்த்ராலய பெருவீடு. மாஞ்சால கிராமம் மந்த்ராலய பெருவீடு. அந்த மாருதி மனம் கவர்ந்த மாதவ திருவீடு. அந்த மாருதி மனம் கவர்ந்த மாதவ திருவீடு. மந்த்ராலய பெருவீடு. மந்த்ராலய பெருவீடு. கல்லுக்குள் தருவான கற்பக திருவீடு. கல்லுக்குள் தருவான கற்பக திருவீடு. அந்த கலியுக வரதனின் பிருந்தாவன பெருவீடு. அந்த கலியுக வரதனின் பிருந்தாவன பெருவீடு. மகிமை அதிபதியின் மந்த்ராலய திருவீடு. மகிமை அதிபதியின் மந்த்ராலய திருவீடு. அந்த மாஞ்சாலி முன்னருளும் மகோனத வீடு. அந்த மாஞ்சாலி முன்னருளும் மகோனத வீடு. மந்த்ராலய பெருவீடு. மந்த்ராலய பெருவீடு. பெருவிருந்து தந்தருளும் அன்னதான வீடு. பெருவிருந்து தந்தருளும் அன்னதான வீடு. அந்த பிருந்தாவன புண்ணியனின் பாசமிகு வீடு. அந்த பிருந்தாவன
புண்ணியனின் பாசமிகு வீடு.
பார்ப்புகழ் பிருந்தாவன தந்தையின் திருவீடு. பார்ப்புகழ் பிருந்தாவன தந்தையின் திருவீடு.
நம் பக்த கோடி
அனைவருக்கும் சொந்த திருவீடு. நம் பக்த கோடி அனைவருக்கும் சொந்த திருவீடு. மந்த்ராலய பெருவீடு. மந்த்ராலய பெருவீடு. முதல் மகிமை அப்பண்ணாவிற்கு
தந்தருளிய வீடு.
முதல் மகிமை அப்பண்ணாவிற்கு தந்தருளிய வீடு. மூலராமர் பூஜை செய்யும் பிருந்தாவன வீடு. மூலராமர் பூஜை செய்யும் பிருந்தாவன வீடு. மூலவராய் ராயர் அருளும்
புனித தவ வீடு. மூலவராய்
ராயர் அருளும் புனித தவ வீடு. முக்தியை தந்தருளும் மூலவரின் வீடு. முக்தியை தந்தருளும் மூலவரின் வீடு. மந்த்ராலய பெருவீடு. மந்த்ராலய பெருவீடு. மந்த்ராலய பெருவீடு. மந்த்ராலய பெருவீடு.